Hello friends, வாங்க இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் இந்த கண்ணாபின்னான்னு கொஞ்சம் இந்த மசாலா டப்பா இதெல்லாம் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் சுத்தம் பண்ணியிருந்தேன். ஆனால் மழை நாளாக இருக்கிறதுனால என்னமோ தெரியல, இந்த மாதிரி ஒரு மாதிரி நச நசன்னு இருக்குது. அப்புறம் இந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் காப்பி தூள் இதெல்லாம் கொஞ்சம் சிந்துற மாதிரி இருக்குது. அதை தான் க்ளீன் பண்ணிட்டு அடுக்கிறது தான் காமிக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு மறுபடியும் தொடச்சிட்டு பேப்பர் மட்டும்தான் மாற்றிட்டேன். ஒரு 10 நிமிஷம் நமக்கு வந்து டைம் ஆச்சு. மேலே இருக்கிற டப்பாலாம் கொஞ்சம் லைட்டாக நான் வந்து அப்படியே தொடச்சி விட்டுட்டு திரும்ப அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பார்க்கவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு வேலை செய்யும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே எண்ணெயும் கரையுமாகவே இருந்தால் நமக்கு வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்யும்போதும் கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்மளை சுற்றி இருக்கிற இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலை செய்கிற மாதிரி எனக்கு என்னமோ ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த லேப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே இருக்க ஜாமான்லாம் கொஞ்சம் இந்த எண்ணெய் பிசுக்கு மாதிரி பட்டு இருந்தது. அதனால் இதை எடுத்துகிட்டு நேற்று ஷீட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி போட்டுட்டு இந்த ஒரு பக்கம் லேப்டு மட்டும் நான் தொடச்சிட்டு இந்த ஜாமான்லாம் அடுக்கி வச்சுட்டேன். நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம இப்போ செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம மேலே க்ளீன் பண்ணுறது மேலே ரொம்ப ஒட்டடை இல்லை. பொங்கல் டைமில் வந்து லைட்டாக தட்டி விட்டாலே போதும். என்னோடய வேலையெல்லாம் வந்து நான் இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லையுமே நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்கள் அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு வந்து பொங்கல் அப்போ வீடு க்ளீன் பண்ணுறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஷெல்ஃபு நான் க்ளீன் பண்ணுறது வந்து காமிச்சிருப்பேன். அந்த மசாலா பாக்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு அது வந்து நான் அது ஒரு நேரத்துலையும் இது ஒரு நேரத்துலையும் செய்கிறேன். ஒரே நாளில் செய்யலை. ஏன்னா குறிப்பிட்ட நேரத்தில் தான் நமக்கு ஒரு ஒரு வேலை செய்ய முடியும். ஒரே நாளே பல வேலை செய்யறதுன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான். அது எனக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்க்குக்கு அடியில் இருக்கிற சிங்க்கு மேலே இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் கீழே வந்து இந்த ஷெல்ஃபு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. எனக்கு இந்த இடத்த வேஸ்ட் ஆக்காமல் இதில் வந்து ஒரு ஷெல்ஃபு குட்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி சோப்பு, இந்த மாதிரி சபினா, அந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆசிட்டு, வினாயில் இந்த மாதிரி பொருள்லாம் நான் வச்சுப்பேன். அப்புறம் சமீபத்தில் பெயிண்ட் அடித்தோம் வீட்டில், அதை மீதி இருக்க பெயிண்ட்டும் நான் இங்கே தான் வந்து வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் வெளில எடுத்து நான் இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அடுக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பொங்கலுக்கு முன்னாடி வந்து இதை ஒரு தடவை செஞ்சிடலாமே, ஏன்னா அது வரைக்கும் இது இருக்கலான்னா ஒன்றும் சரியாக வரல. இந்த மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பேப்பர் எல்லாமே வந்து ஊறி போயிட்டு ஒரு மாதிரி கருப்பு எறும்பு நிறைய ஊற ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே விட்டோம்னா அந்த இடமே ஊறி போய் இந்த இடமே, அதாவது இந்த பெயிண்ட்டு போடுறது இல்லாமல் தரையே கூட வீணாக போகிற மாதிரி தெரிஞ்சுது. சரி, நம்ம ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் அந்த மாதிரி வேலை செய்வோமேனே இதை மறுநாள் செஞ்சிட்ருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் வந்து வீட்டு வேலைக்கு ஒதுக்கிட்டே இருந்தோம்னா பொங்கல் டைமில் வந்து கொஞ்சம் க்ளீனாகவே இருக்கும். டக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம மாற்றி அடிக்கிடலாம். இது எப்படி க்ளீன் பண்ணிட்டு அடுக்கிறது பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃபை வந்து நான் இந்த மாதிரி தான் அடுக்கி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பாட்டிலில் இருக்கிறது வந்து ஒயிட் சிமெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது.
சில பேர் டைல்ஸு இந்த மாதிரி ஏதாவது லைட்டாக கேப் இருந்ததுன்னா நம்மளே வீட்டில் பூசிக்கலாமான்னு எப்போதுமே நான் வாங்கி வச்சுருப்போம் வீட்டில். முன்னாடி இருக்க டப்பாவில் இருக்கிற அந்த ப்ரஷ் வந்து தேய்க்கிறது, இந்த சிங்கை வந்து நான் தேய்ச்சி சுத்தம் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ அது பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ்லாம் வந்து நம்ம கால் நகம்லாம் தேய்க்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம தோடு, கோல்டு தோடு இந்த மாதிரி கவரிங் இதெல்லாம் இருந்தால் வாஷ் பண்ணுறதுக்கு, அப்புறம் சீப்பு யூஸ், அந்த சீப்பை வந்து அது மாதிரி ஊற வச்சுட்டு தண்ணியில் அப்புறம் ஷர்ப்பு போட்டு ஊற வச்சுட்டு தேய்ச்சோம்னா ஈஸியாக போய்டும். அதுக்காக தான் நிறைய ப்ரஷ்லாம் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பானையெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சாமிக்காக யூஸ் பண்ணுற நோம்பு கயிறு, வேறு என்ன மஞ்சள் இதெல்லாம் கொஞ்சம் வீணாக போன மாதிரி இருந்தால் நதியில் கொண்டு போய் விடுறதுன்னு சொல்லிட்டு அதில் சேர்த்து மொத்தமாக வச்சுருந்தா கொண்டு போய் விடுவேன். அதெல்லாம் தான் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா அப்புறம் சோப்பு இதெல்லாம், ஷாம்பு இதெல்லாம் வந்து நான் இந்த இடத்துல தான் வச்சுப்பேன். சபீனா அந்த மாதிரி பொருள்லாம், இந்த ஆசிட்டு, ஃபினாயில் இதெல்லாமே நான் இங்கே தான் கொஞ்சம் வச்சுப்பேன். இந்த இடம் வந்து நமக்கு எனக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. அப்புறம் பெயிண்ட் அடித்தது நான் கொஞ்சம் வந்து வீட்டில் வச்சுருந்ததெல்லாம் காமிச்சிருப்பேன், சொல்லியிருப்பேன். அதெல்லாமே நான் இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த பெயிண்ட் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் டேமேஜாக இருக்குதுன்ட்டு நான் எடுத்து எல்லாம் வெளில வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நான் பெயிண்ட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.